ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் எங்களோட வீட்டை ஆரோனின் ஃப்ரெண்ட் தந்த கோழி முட்டை அது பொரித்து இப்போ கோழி குஞ்சா வந்துட்டுது. ஸோ அது இப்போ 2 கிழமை தான் அதுக்கு வயசு. ஆனால் அது வளர்ந்துட்டுது இப்போ. அப்போ எங்களோட வீட்டில் இருந்த பொருட்களை வச்சு ஒரு குட்டி கோழி கூடு கட்டின நாங்கள். அதைத்தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம். முடிய மட்டும் இருந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் இப்படி ஐடியா இருந்தால் செய்து பாருங்க. ஓகேயா? ஆரோன் என்ற ஃப்ரெண்ட் ஹாலிடேயால் வந்து ஒரு கோழி குஞ்சை கொண்டு போ, மற்ற கோழி குஞ்சு கத்து கத்துண்டு கத்தினபடியாக அவர் சொன்னார், அது இங்கேயே நிற்கட்டும், ரெண்டையும் பிரிக்கக்கூடாண்டு ஆரோனும் அவற்றை ஃப்ரெண்டும் முடிவெடுத்துட்டினோம். ஸோ அதோட எங்களோட வீட்டை தான் இந்த கோழி குஞ்சுகள் வளருது பாருங்க. நாங்கள் என்ன செய்கிறோம்டா, எங்களோட கார்டன் எல்லாம் நாங்கள் துப்புராக்கிறோம் தானே, புதுசாக எல்லாம் செய்கிறோம். அப்போ கோழி கனனால வீட்டுக்குள்ளே இருக்குது. அப்போ அந்த கோழிக்கு செல்வார் வீடு கட்டுறாரா? சோ வீடா?
அதுக்கு ஒரு கூடு.
அதுக்கு ஒரு கூடு கட்டுறோம். அப்போ அது சின்ன பிள்ளை தானே கோழி, சின்ன குட்டியை வளர்ந்துருக்கு. அங்கே கோழி அங்கால நிற்க குட்டியாக வளர்ந்துட்டுது. அப்போ வெளியில் விடணும் மணி. வீட்டுக்குள்ளே ஆரோண்ட ரூமில் தான் இருந்த. இப்போ செல்வா விடத்தை கொஞ்சம் இது செய்துட்டு அப்புறம் ஆக்கிட்டு விட போகிறார். பூனையும் வாரது அடிக்கடி. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் விட வேணும். சரி, எங்கட கோழியை காட்டுறேன் உங்களுக்கு. அதில் போய் மறைஞ்சு நிற்கிறேன். இங்கே கோழி குஞ்சில் முட்டையில இருந்து பொரிச்சது. ஆரோண்ட ஃப்ரெண்ட் ஊரில் ஹாலிடே போய்க்க கொடுத்துட்டு போனவர். அப்போ அவ பொரிச்சிட்டினோம். இந்த 2 கிழமையில இப்படி வளர்ந்துட்டினோம் பாருங்க, அவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டினோம் 2 கிழமையில. அப்போ நாங்கள் கொண்டாந்து விடுறது இவைய இப்படி ஓடுறதுக்கு. அப்போ இப்படி ஓடி விளையாடுறதுக்கு வீட்டுக்காம வச்சிருக்கிற ஒரு பட்டிக்கை. அப்போ வெளியில் விடுற நாங்கள் விளையாடுறதுக்கு. இனி அவைக்கு ஒரு இடம் தேவை தானே. அப்போ அதோட செல்வ அந்த இடத்த ரெடி பண்ணுறார். ஒன்று மஞ்சளாக இருந்தது, ஒன்று ப்ரௌன் கலரில் பிறந்திருந்தது. இப்போ வளர்ந்துட்டினா கமரா கொண்டு போக பயப்படுது.
இது இந்த இலியால் போட்டு சேமித்து வைக்கிற இடம் இது. அதை செல்வா, இப்போ எங்கே இருந்தெல்லாம் இந்த ஐடியா உங்களுக்கு வருது? அதை சொல்லுங்க முதல்.
எல்லாம் இதுக்குள்ள இருக்குது.
இருக்குது.
இன்னும் கட்டின போக கொஞ்சம் மங்கினது.
மங்கிட்டுது.
இப்போ கொஞ்சம் செழிக்குது.
செழிக்குது. ஏன் அப்ப இப்பவும் என்னத்தானே கட்டி இருக்கிறீர்கள்?
அது மறந்துட்டேன் கொஞ்சம்.
கட்டினாண்டோ?
கட்டின புதுசுல கொஞ்சம் இது இருக்கு நானே.
மங்கிட்டுது.
இல்லை, கட்டின புதுசுல என்னுடைய மனைவி, என்னுடைய மனைவி, என்னுடைய மனைவி, என்னுடைய துணைவி கொண்டு இதா இருக்கு.
ஆ. கவனம் கவனம் கவனம்.
இப்போ அந்த கவலை இல்லை.
செல்வா, இதை இப்போ இதுக்கு சுற்றி அந்த மற்றது செய்யணும். கொஞ்சம் போடப்படுது. ஏனண்டா அதுகளுக்கு குளிரும் இல்லோ. அப்போ குளிராக்குமா இருக்கிறதுக்கு வைக்கல் போடப்படுது பாருங்க. காணும் காணும் செல்வா, கணக்கை பேந்து க்ளீன் பண்ணிட்டு போட தேவையில்லோ. கான் முந்தி வச்சிருந்த நாங்கள் அது சின்னனாகிட்டு இப்போ ஏண்டா கோழி பெருசாகிட்டு. வைக்கல் போட்டாச்சு அதுக்கு குளிராம இருக்கிறதுக்கு. சார், பாம்பு கீம்பு வருமா? சித்தப்பா சொன்னார் கோழி வளர்த்தா பாம்பு வருமான்னு.
அது ஊர்ல தான் பாம்பு இருக்கு, இங்கே இல்லை.
இங்க இல்லையா பாம்பு?
அது வராது.
போடுறதாம். ஆர்வம் தான் எல்லாம் வேண்டினது கோழிக்கண்டு. ஆனால் அதில் அது ஓகே ஓகே.
வளர்க்க வலிக்கிட்டு ஒருத்தன், பராமரிக்கிறது இன்னொருத்தன்.
வளர்க்க வலிக்கிட்டதார்
என்ற வாரிசு.
உங்களோட வாரிசு. ஆ. கூடு வேண்ட போகிறோம். அது மட்டுக்கும் இது தற்காலிக வீடு, அதுகளுக்கு கூடு. நம்மள நான் நினைக்கிறேன் அது கீழே போட்டிருக்கோம், மற்றது மேலே போட்டிருக்கோம். அப்போ ஓகே. அது எங்களோட என்ன திராட்சை தோட்டம் எல்லாம் திராட்சை எல்லாம் காய்ச்சி முடிஞ்சுது. அங்கே அந்த செம்பருத்தியை பார்த்தீங்களா எவ்வளோ வடிவாக நிற்கிதுன்னீங்க. வாவ், எவ்வளோ பெரிய செம்பருத்தி பூக்கள். வாவ், அதில் ரெண்டு கலர் வருது. ஒன்று மேலே நாவல், இந்த இஞ்சால கீழே வந்து இது வருது.
செல்வா எல்லாம் போட்டு கட்டுறார், பூனை ஒன்றும் வராமல் இருக்கிறதுக்கு. அது பேர் நோகாதா செல்வா?
வெளியில.
வெயிலுக்குள்ள என்ன நிற்கிற எந்த நேரம் அதுகளுக்கு? வேற ஏதான் மிருகங்கள் வராதபடிக்கு செல்வா அதுக்கு இதெல்லாம் போட்டு பாருங்க, நெட்ஸ் எல்லாம் போட்டு எப்படி ஐடியா இந்த இப்படி நெட்ஸ் எல்லாம் போட்டு இருக்கிற வீட்டில் இருக்கிற இதுகளை வச்சு உருவாக்கின இது இவ்வளோ காணும் அவைக்கு. பூக்கண்டான் கீழே சுத்துங்க, அப்பதான் அந்த பூனையெல்லாம் இதான்னா பிடிக்கவா? ம். எவ்வளோ சேஃப்டியாக செய்யப்படுது பாருங்க.
கீழே கீழே விட தேவையில்லை மற்றது.
மற்ற இதை சுத்துவோம். முதண்ட பூக்கண்டான் இதை போட போறாராம். இந்தாங்க. அங்கால அந்த குப்பை தொட்டிமா இருக்குல்ல, அதுக்குள்ள இந்த வெங்காயத்தோல் இந்த இதுகள் எல்லாம் சேர்த்து எங்களோட பூக்காண்டுகளுக்கு போடுறோம் நாங்கள். சரி, ஓகே, இவ்வளவு காணும்னு நினைக்கிறேன். அது மேலே போகுது செல்வா. Ich meine da oben. இங்க இதுல வந்து இதா வருது மேலே. கொஞ்சம் பதிச்சு வெளில வரும்.
இப்போதைக்கு இது தற்காலிக கூடு. அது இந்த தற்காலிக பற்றியெல்லாம் நான் தமிழில் எல்லாம் தற்காலிகண்டா பெர்மனன்ட் இல்லையா? ஆ, டெம்பரரி.
டெம்பரவரி.
இந்த கார்டனுக்கு செய்கிறது, தக்காளி இதுக்கு செய்கிறது. ஓகே, மூடியாச்சு. ஸோ ரெடி, கோழி குஞ்சு கூடு ரெடி. இதுக்கெல்லாம் தண்ணி இருக்கு அவையண்ட. அது முடிய முடிய தண்ணி வந்தபடி இருக்கும்.
Come.
கோழி அது ஓடுது.
இங்க வா, இங்க வா. Come. வா வா, இங்க வா. ஆ.
காட்டுங்க.
நீ வா.
காட்டுங்க ரெண்டு பேரையும் இருக்கா. ஒன்று மஞ்சள், ஒன்று ப்ரௌன்.
பிரவுன். Run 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 run.
பயப்படுதளவு தெரியும் அவ்வளோ உயரத்தில் நின்று.
நாய்.
சிம்.
ஆ, ரன் ரன்.
சிம். ஏ, புது வீடு உங்களுக்கு. ஸோ இனி அதுக்கு இருந்து விளையாடுங்க. ஒரு மாதிரி கட்டி தந்திருக்கு உங்களுக்கு. ஓகே, எங்களுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகுது வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு.
சாப்பாடு வைக்கணும்.
Yeah.
சாப்பாடு வைக்கணும்.
இதுதான் சாப்பாடு.
கிடக்கிற உல்லாசத்தை.
சாப்பாடு வீடு. இது எப்படி வைக்கிறேன் இப்போ? சந்தோஷமா இருக்குது எல்லாருக்கும். சந்தோஷமா இருக்குது பாருங்க.
தண்ணிக்கு பக்கத்தில் வைக்காத, தண்ணியை ஊற்றி போடுங்க. தண்ணியை கொஞ்சம் நிமித்தி வச்சு விடு.
தண்ணி நிமித்துறதா? ம். சாப்பாடும் வச்சாச்சு, தண்ணியும் வச்சாச்சு. இனி இதை ஊற்றி தானே இல்லாத. ஓகே. ஓகே, இந்த வீடியோ நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். பாய், நன்றி, வணக்கம். இது நார்மலாக குருவி கூடு. இது செல்வா வெட்டின மரத்தில் இருந்த கூடு. செல்வாக்கு எப்படியெல்லாம் ஐடியா வருது பாருங்க.
இதுக்குள்ள இந்த பஞ்சு இதை வச்சு விடு.
இதுக்குள்ள பஞ்சை வச்சு போட்டு அதுக்குள்ள வைக்க போறாராம். ஹொய், அது எப்படி உதவுதுன்னு பாருங்க. இது போகல் இது. ஓகே, குட்டி வீடும் தந்திருக்கு உங்களுக்கு. படுங்க அப்போ நித்திர கொள்ளலாம் அதுக்கு.
கூட்டுக்குள் வீடு.
ம்.